இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் உயிர்கள் இறைவனுடன் சேரும் காலத்தை யார் அறிவார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. மேலான பதவியில இருக்கிற தேவர்கள் கூட இறைவனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். ஏன்னா தேவர்கள் போகத்துல திளைப்பவர்கள், அதனால அவர்கள் இறைவனை அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஞாலமே விசும்பே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஞாலம் அப்படின்னா உலகம், விசும்பு அப்படின்னா ஆகாயம். ஐம்பூதங்கள்ல நிலம், விண் அப்படின்ற ரெண்டை மட்டும் சொல்லி அதோட நீர், நெருப்பு, காற்று இந்த மூன்றையும் உள்ளடக்கி இருக்காரு. இறைவன் முக்காலத்தையும் உணரும் ஆற்றல் உடையவர். இறைவன் கால தத்துவத்துக்கு இடமாக இருக்காரு. அதனால இறைவனை நான் எப்ப பார்க்கணும் அப்படின்னு இறைவனுக்கு தான் தெரியும். அதனாலத்தான் என்று கொள் காண்பதே, அதாவது உன்னை நான் எப்ப பார்க்க போறேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல இறைவனை பார்த்து கேட்கிறாரு. இந்த பாடல் மூலமா மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலத்தையும் இறைவனை நடத்துறாருல, அதனால உயிர்கள் எப்போ அவரோட வந்து சேரணும் அப்படிங்கிறத அறிஞ்சு அவரே நம்ம சேர்த்துக்குவாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே, எனையாட்கொண்ட கூத்தனே, ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே, உன்னை என்று கொள் காண்பதே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம்.